அகமதாபாத்தில் நேரிட்ட ஏர் இந்தியா விமான விபத்து இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு பேரின் குடும்பங்களையும் பாதிக்கச் செய்திருக்கிறது. ஒவ்வொருவரின் பின்னாலும் வலிமிகுந்த பல கதைகள் வெளியான வண்ணம் இருக்கின்றன. அகமதாபாத்திலிருந்து ஏர் இந்தியாவிற்கு சொந்தமான விமானம் புறப்பட்ட சில நிமிடங்களிலேயே விபத்துக்குள்ளானது. போயிங் எழுநூற்று எண்பத்தி ஏழு ட்ரீம் லைனர் வகையிலான இந்த விமானம் குஜராத்தில் அகமதாபாத்திலிருந்து புறப்பட்ட வழியில் எங்கேயும் நிற்காமல் நேரடியாக லண்டனை சென்றடைவதாகத்தான் இருந்தது. பத்து மணி நேர பயணமாக இது இருந்திருக்க வேண்டும். நம்பிக்கைகளோடும் கனவுகளோடும் தொடங்கப்பட்ட இந்த பயணம் பலரின் வாழ்க்கைக்கும் முடிவுரை எழுதுவதாக மாறியிருக்கிறது. விபத்து நேர்ந்த இடத்திலிருந்து வரும் புகைப்படங்களும் வீடியோக்களும் கண்கலங்க வைக்கின்றன. தங்கள் உறவுகளுக்கு என்ன ஆனது பலரும் கதறியழும் காட்சிகள் கண்களில் இருந்து நீங்க மறுக்கின்றன. தன்னுடைய கணவரை சந்திப்பதற்காக பல்வேறு ஆசைகளுடனும் கனவுகளுடனும் லண்டனுக்கு புறப்பட்ட ஒரு பெண்ணின் வாழ்க்கை இந்த விமான விபத்தின் மூலம் முடிவடைந்திருக்கிறது. ராஜஸ்தான் மாநிலம் பலோதரா மாவட்டத்தைச் சேர்ந்த அரபா என்ற கிராமத்தைச் சேர்ந்த பெண்தான் குஷ்புராஜ் புரோஹித். இவருக்கு கடந்த ஜனவரி மாதம்தான் மன்பூல் சிங் என்பவரோடு திருமணம் நடைபெற்றது. மன்பூல் சிங் லண்டனில் இருக்கும் ஒரு கல்லூரியில் மேற்படிப்பு படித்து வருகிறார். திருமணம் முடிந்த கையோடு அவர் லண்டனுக்கு படிப்புக்காக சென்று விட்டார். இந்த நிலையில் அவரை சந்திப்பதற்காக குஷ்புராஜ் புரோஹித் ஏர் இந்தியா விமானத்தில் அகமதாபாத்திலிருந்து புறப்பட்டார். ஆனால் அவருடைய ஆசை கனவு அனைத்துமே இந்த விபத்தோடு சேர்ந்து நொறுங்கிவிட்டது. இந்த விமான விபத்தில் மட்டும் ராஜஸ்தான் மாநிலத்தைச் சேர்ந்த பதினோரு பேர் பலியாகி இருக்கின்றனர். அவர்களில் குஷ்புராஜ் புரோஹித்தும் ஒருவர். இந்த விமான விபத்தில் உயிரிழந்த ராஜஸ்தான் மாநிலத்தைச் சேர்ந்த மற்ற இரண்டு பேர் லண்டனில் சமையல் கலைஞராக பணிபுரிவதற்காக சென்றிருக்கிறார்கள். அதேபோல ஒரு தந்தையும் மகளும் வர்த்தக நோக்கத்திற்காக இந்த விமானத்தில் பயணம் செய்திருக்கிறார்கள். அகமதாபாத்திலிருந்து விமானம் புறப்பட்டு நூற்றி இருபத்தைந்து அடி உயரத்தை எட்டிய பிறகு திடீரென கீழே விழுந்து நொறுங்கியிருக்கிறது. ஒரு மருத்துவக் கல்லூரியின் விடுதி மீது பயங்கரமாக மோதி விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. இதில் அங்கே இருந்த மருத்துவ மாணவர்கள் பலரும் காயமடைந்துள்ளனர்.